குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா ராதை, கிருஷ்ணன், கண்ணன் என்ன வேஷம் கேக்குறீங்களோ அது எல்லாமே போடுவாங்க.
கல்யாணம் ஆர்டர் இருக்கு, ஒரு முப்பது பேருக்கு அளவு எடுக்கணும் அப்படின்னீங்கன்னா நேரடியாக வந்து என்ன யார் யாருக்கு அளவு எடுக்கணுமோ எல்லாம் அளவெடுத்து வாங்கிட்டு வந்துட்டு நாமளே டெலிவரி பண்ணிடலாம். அதே மாதிரி ஸ்கூலில் யூனிஃபார்ம் தைக்கணும்னாலும் நம்ம போய் அங்கேயே அளவெடுத்து தைச்சி கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் ராசி ஸ்கூலு, எஸ்ஆர்வி, வித்ய நிகேதன். பொடுகு இருந்தால் போகிறதுக்காக இந்த ஆயில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கொட்டை இடத்துலையும் கண்டிப்பாக முடி வளர்ந்துடும்.
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு மணி நேரத்துல பிளவுஸ் கொடுக்குற நம்ம உமாமாவை பார்த்தோம். நிறைய கஸ்டமர் அவங்கள்ட்ட இப்ப வந்துட்டு இருக்கிறாங்க. உமாமா வந்து அழகான ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டும் கூட, எல்லா மேக்கப்பும் போடுவாங்க. குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா ராதை, கிருஷ்ணன், கண்ணன் என்ன வேஷம் கேக்குறீங்களோ அது எல்லாமே போடுவாங்க. எனக்கு பாருங்க ஒரு சின்ன டெஸ்ட், இது நீங்க வீடியோ கேடையில பாப்பீங்க. எனக்கு கொஞ்சம் மேக்கப் போட்டு விட்டாங்க நல்லா. இப்போ வந்து நம்ம இங்க இந்த மேடம் வந்து ட்ரைனிங் கிளாஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ரெகுலராகவே ஒரு முப்பது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இவங்க கிட்ட கிளாஸ் கத்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு பொண்ணு அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ சொல்லுவாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க படிச்சுட்டு இருக்காங்க, லீவ் டேஸை யூஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படின்றத அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஆஹ் இப்போ நீங்க எவ்வளவு நாளா இங்க கிளாஸ் வந்துட்டு இருக்கீங்க?
ஒரு ஒன்றரை வாரமா வந்துட்டு இருக்கேன் நான்.
எப்படி யூஸ்ஃபுல்லா இருக்கா?
ரொம்ப யூஸ்ஃபுல். நான் ரொம்ப கம்ப்ளீட் பிகினரா தான் வந்தேன். இப்போ பிளவுஸ் தைக்கிற அளவுக்கு வந்துட்டேன். நான்
ரெடி ஆயிட்டீங்களா? இப்ப இதான் உங்களுக்கு படிச்சிட்டு இருப்பீங்க, ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி இருக்கீங்க.
ஸ்டூடெண்ட் தான். நான் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ லீவ்ல வந்து யூஸ்ஃபுல்லா ஏதாவது கத்துக்கணும்னு சொல்லிட்டு இங்க வந்தேன் நான்.
ஓகே ஓகே. ஓ அப்படியா?
இப்போ இது நீங்க எப்படி வந்தீங்க? உங்களுக்கு எப்படி தெரியும் இவங்க கிளாஸ் கொடுக்குறாங்கன்ட்டு?
நான் கூகுள்ல ரிவ்யூஸும் யூடியூப்லயும் பார்த்து தான் பார்த்தேன். ரிவ்யூலாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க டிசைன்ஸையும் பார்த்தேன் நான், ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டேன்.
சரி சரி. ஆக்சுவலி இவங்க பாத்தீங்கன்னா கன்னடா ரிட்டன், ஃபேமிலியே அங்கதான் செட்டில்டு. இப்ப லீவு டேஸ்க்கு இங்க வந்திருக்காங்க. அதையும் வந்து இங்க வந்து ஒரு பயனுள்ள வகையில யூஸ் பண்ணிக்கணும்னு வந்து கத்துட்டு இருக்காங்க. Thank you, thank you so much.
Thank you.
உங்க இன்டர்வியூக்கு நல்லா பண்ணுங்க. ஃபியூச்சர்ல இன்னும் உமாமா மாதிரி உங்களை வந்து இன்டர்வியூ பண்ற மாதிரி நீங்க ரெடி ஆயிடுங்க. Thank you, thank you, thank you so much.
கண்டிப்பா கண்டிப்பா. Thank you.
உமாமா எப்படியோ அது இதையும் பண்ணி என்னைய வேற மேக்கப் போட்டு உட்கார வச்சுட்டீங்க.
அக்கா இது மட்டும் இல்லாம இப்ப நேத்து வந்து திடீர்னு ஒரு மேக்கப் புக் ஆச்சு.
ஆ
அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கூட முடியே இல்லை. திடீர்னு ஃபோன் பண்ணாங்க. நான் நம்மகிட்ட இருக்கிற விக்கில எடுத்துட்டு போயிட்டேன். அவங்களுக்கு நான் இப்ப காமிக்கிறேன் பாருங்க. சூப்பரா இருக்கு. அந்த பொண்ணுக்கு நல்லா பிளாக்கா இருந்தாங்க. அவங்க அப்பவே ரொம்ப பார்த்து அசந்து போயிட்டாரு. நல்லா நீட்டா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நேற்று நைட்டு ஒன்பதரை மணிக்கு ஃபோன் பண்ண நான் பயந்து போயிட்டேன். ஐயோ என்னடா இந்நேரத்துல ஃபோன் பண்றாங்க, ஏதோ மேக்கப் நல்லா இல்லையான்னு நினைச்சிட்டு எல்லாருமே ஃபோன் பண்ண பேசுறாங்க என்கிட்ட. ரொம்ப அழகா பண்ணியிருந்தீங்க, எப்படி முடி வச்சு தைச்சீங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
சூப்பர் சூப்பர்
அப்புறம் இன்னொரு பையனுக்கு வந்து மட்டை வச்சு தைக்கணும்னாங்க, அக்காவுக்கும் தம்பிக்கும். அந்த அது போன வாரம் போயிட்டு கணபதி என்ன சொன்னாங்கன்ட்டு போய் பண்ணிட்டு தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. மட்டையும் நாமளே ரெடி பண்றோம். இப்ப நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். அவங்க வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து சின்ன வயசுல மட்டை வச்சு தைச்சி போட்டோ எடுத்து வச்சிருக்காங்களாம். அதே மாதிரி இது ரெண்டும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சு ஒரே இதாக போட்டோ எடுக்கணும்னு சொல்லி பூபதி கணபதி அண்ணன் கேட்டதுனால நம்மளை கூப்பிட்டு இருந்தாங்க. அந்த பையனுக்கு கொஞ்சம் கூட முடியலை, கிராப் தான் விட்டுருந்தாங்க. அவங்களுக்கு அழகா லேடிஸ் மேக்கப் மாதிரி பண்ணி தாவணி பாவாடை கட்டி அப்புறம் இன்னொருக்கா சாரி கட்டி மூணு மேக்கப் பண்ணோம். நல்லா இருந்துச்சு.
சூப்பர் சூப்பர். உமாமா வந்துட்டு மேக்கப்ல ரொம்ப சூப்பரா பண்ணுவாங்க. அதே மாதிரியே ஒன் ஹவர்ல பிளவுஸ் கொடுத்துருவாங்க. ட்ரைனிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பிளவுஸ் தைக்கிறதுக்கும் மேக்கப்புக்கு எல்லாத்துக்குமே பியூட்டிஷியனும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, டெய்லரிங்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் கூடுதலா பாத்தீங்கன்னா இவங்க ரெஸ்டே எடுக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். பாருங்க, இதெல்லாம் வந்து இவங்க தயார் பண்ற பொருட்கள் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உமாமா, இது என்னது? என்னன்னாலும் நீங்க தயார் பண்றீங்க, இது என்னது?
இது வந்து ஹேர் ஆயில்.
ஆ
ஹேர் ஆயில் வந்து இது தம் பையனுக்காகவே ரெடி பண்ணேன். என்னன்னா அவருக்கு வந்து இப்ப சின்ன வயசுல இளநரை முடி ஒயிட்டா இருந்ததுனால ஒயிட் பிளாக் ஆகுறதுக்கும் பொடுகு இருந்தா போறதுக்காக இந்த ஆயில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கொட்டுற இடத்துல கண்டிப்பா முடி வளர்ந்துடும். இது வந்து முந்நூத்தி அறுபது ரூபாய் தான். ரெகுலரா வாங்கி நீங்க சேல்ஸ் பண்ணாலும் பண்ணலாம். என்கிட்ட ரெகுலராகவே கிடைக்கும். ஒரு நூறு பாட்டில் கேட்டாலும் நான் என்னால தர முடியும். hair oil ரெடி பண்றோம்.
Okay, super.
அப்புறம் நிறைய பேத்துக்கு ஐப்ரோ நிறைய பேத்துக்கு வளரலன்னு சொல்லிட்டு ரொம்ப அவங்களுக்கு ஃபீலிங்கா இருக்கும். அதுக்கு ஐப்ரோ ஆயில் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நேற்று மட்டும் பதினெட்டு பேர் ஒன்னாவே கால் பண்ணாங்க. நேற்று கொடுத்தாச்சு. பத்தொன்பது ரெடி பண்ண ஒன்று இருக்கு, மீதி நேற்று பதினெட்டு பேருக்கு கொடுத்தாச்சு.
ம்
இது வந்து பெயின் ஆயில். கால் வலி, இடுப்பு வலி, எந்த வலியா இருந்தாலும் நம்ம இந்த மண் விளக்கு இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து கீழே நல்லெண்ணெயில விளக்கு எண்ணெய் பற்ற வச்சிடணும். இந்த எண்ணெய் வந்து மேலே ஒரு விளக்குல ஹீட் பண்ணி தொடர்னீங்கன்னா உங்களுக்கு அந்த முட்டிக்காலில் ஜவ்வே இல்லை, ஆப்ரேஷன் பண்ணா கூட அதை நிறுத்திடலாம். அந்த அளவுக்கு இது நல்லா ஒர்த்தா இருக்கு. இது நூறு ரூபாய் தான். அதே மாதிரி நிறைய பேருக்கு இப்ப கடையெல்லாம் டை வாங்குறீங்க இல்லைங்களா, அது பியூர் கெமிக்கல். நம்மகிட்ட ஹெர்பல் டை பவுடர் தான். பேக்கெட் முப்பது ரூபா. வா உங்களுக்கு மந் மாதம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நான் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேர் நிறைய பியூட்டி பார்லர் நம்மகிட்ட வாங்கி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரெகுலராகவே இங்கே கிடைக்கும். நீங்கள் எங்கேயாவது குரியர் அனுப்பிச்சு சொன்னாலும் நம்ம அனுப்பிச்சு விட்டுறலாம்.
சூப்பர். பாத்தீங்களா உமா மேடம் எவ்வளவு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி எனக்கு இவங்க வந்து டெய்லரா தான் தெரியும், அடுத்தது பியூட்டிஷியனா தெரியும், இப்ப பக்கமா தான் தெரியும் இவங்க இந்த ஹெர்பல் ப்ராடக்ட்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட பலதர சகலகலா வல்லினே சொல்லலாம். மூணு மணிக்கு எந்திரிப்பாங்களாம். இது பிளசன்ட், இதுதான் முக்கியமான விஷயம் இவங்கள்ட்ட பிடிச்சது. எங்களுக்கே ஆச்சரியமா போயிடுச்சு. அப்பையில இருந்து அவங்க ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவீங்க மூணு மணிக்கு எந்திரிச்சு?
மெடிடேஷன் பண்ணுவேன்.
ஆஹ்
அப்புறம் கொஞ்ச நேரம் தியானம்,
ஆஹ்
நமக்கு தேவையான எக்ஸசைஸு, நம்ம தேவையானது எல்லாமே அந்த டைமுக்குள்ள நம்ம பிரபஞ்சத்திட்ட கேட்டோம்னா எல்லாமே கிடைக்கும் கண்டிப்பா.
உம் எல்லாமே பண்ணி உங்களை சூப்பர். ஆஹ் இப்ப அதான் எப்படி இவங்க சுறுசுறுப்பா இருக்காங்கன்றத நாங்க கேட்கக்குள்ளதான் அவங்க சொன்னாங்க. மூணு மணிக்கு நான் எந்திரிப்பேன், மெடிடேஷன் பண்ணுவேன், தியானம் பண்ணுவேன். அப்ப தியானம் பண்ணும்போது அவங்க ப்ரே பண்ணும்போது அந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருது, நீங்களும் பண்ணுங்கன்னு நேத்தி தான் சேகர் சாரோட ஸ்பாட்லைட்ல நான் கேட்டேன். ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு இவங்க சொன்ன விஷயங்கள். சோ நாமளும் மூணு மணிக்கு எந்திரில கூட அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாவது நம்ம மெடிடேஷன் பண்ணோம் அப்படின்னா நம்மளும் ஆரோக்கியமா இருக்கலாம். எல்லா விதத்துலயுமே நம்ம கொஞ்சம் ப்ரெசண்டாவே இருப்போம்னு நினைக்கிறேன். ஓகே.
இப்போ அடுத்தது கவர்மெண்ட் ஸ்கீம்ல கவர்மெண்ட் இருபது பேர் கிளாஸுங்கக்கா ஃப்ரீ கோர்ஸ் பியூட்டிஷியன் கோர்ஸ்க்கு ஆள் எடுத்துட்டு இருக்கேன்.
ம் ம்
அவங்களுக்கு இப்போ கத்துட்டாங்கன்னா அந்த கவர்மெண்ட்லேயே வந்து அவங்களுக்கு கடை வைக்கிற அளவுக்கு எல்லா லோன்லாம் வாங்கி தராங்க.
ஓ
கற்றுக் கொடுக்கறது நான் தான் நம்ம சென்டர்லேயே சொல்லித் தரோம்.
ஓ கவர்மெண்ட் ஸ்கீமும் பண்றீங்களா டெய்லரிங்?
நான் அதில் இருபது வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இது வரைக்கும் ஒரு முப்பத்தையாயிரம் பேர் கற்றுருக்காங்க.
சாரி, சூப்பர் சூப்பர் சூப்பர்க்கா.
எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டு தான் இருக்காங்க, ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் எங்கிட்டையும் ஒர்க் பண்றாங்க. நம்ம வந்து இன்னொரு பிரான்ச் வந்து டெய்லி மார்க்கெட் பேக் சைடில் இருக்கு.
இப்போ டெய்ல்
அங்கே வந்தீங்கன்னா அளவெடுத்து பிளவுஸ் ஒன் ஹவர்ல தைச்சு வாங்கிக்கலாம். இங்கே வந்தாலும் வாங்கிக்கலாம். இப்போ ஒட்டுக்கா ஒரு கல்யாண ஆர்டர் இருக்கு, ஒரு முப்பது பேருக்கு அளவு எடுக்கணும் அப்படின்னீங்கன்னா நேரடியாக வந்து என்ன யார் யாருக்கு அளவு எடுக்கணுமோ எல்லாம் அளவெடுத்து வாங்கிட்டு வந்துட்டு நாமளே டெலிவரி பண்ணிடலாம். அதே மாதிரி ஸ்கூல்ல யூனிஃபார்ம் தைக்கணும்னாலும் நம்ம போய் அங்கேயே அளவெடுத்து தைச்சு கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் ராசி ஸ்கூலு, எஸ்ஆர்வி, வித்ய நிகேதன், சேகர்கா ஸ்கூல் எல்லா ஸ்கூலுக்கும் நம்ம ஆர்டர் தைச்சிட்ருக்கோம். இப்போ லாஸ்ட்டாக எல்லா மிஸ்ஸுங்களுக்கும் யூனிஃபார்மாக சுடிதாரும் கோட்டும் தைச்சு கொடுத்தோம் விநாயகர் ஸ்கூலுக்கு.
சூப்பர்.
அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எல்லா மிஸ்ஸும் இங்கே தான் வராங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் எல்லாமே மெஷர்மெண்ட் எடுத்து ஒன் ஹவர்ல டெலிவரி பண்ணுறதால அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. அது இல்லாமல் இப்போ கூகுள் review பார்த்துட்டு நிறைய பேர் வராங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இருங்க, இப்போ இவங்க பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ எடுத்தோம்னு சொல்லும் இல்லையா? சோ அது எப்படி இருக்கு, எப்படி மக்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத அந்த மாட்டை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேம் சொல்லுங்க.
நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே யோகம் சேனல்ல யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதை பார்த்துட்டு பெங்களூர்ல இருந்து டெல்லியில இருந்து நிறைய பேர் வந்து ஆர்டர் கொடுத்து அங்கேருந்து குரியர் அனுப்பிச்சு நம்ம தைச்சு அனுப்பிச்சு விட்டோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அது இல்லாம இங்க பக்கத்துல இருக்கவங்களாம் நிறைய பேர் சொந்த பந்த யாருக்குமே நம்ம தைக்கிறது தெரியாது. நம்ம இந்த யூடியூப் பார்த்துட்டு நிறைய பேர் தைக்க கொடுத்தாங்க. இப்ப ரெகுலர் கஸ்டமர் ஆயிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி கூகுள் review பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் முன்னூத்தி பத்து பேருக்கு மேல review போட்டிருக்காங்க. கண்டிப்பா எல்லாரும் வந்து பயனடைஞ்சுக்குவாங்க.
Okay, super. Ma'am வந்து நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க, அதை நமக்கு சொல்லி இருக்காங்க. நீங்க எல்லாரும் இதை பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். முக்கியமா நம்ம ராசிபுரம் மக்கள் இதை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு ஃபியூச்சர்ல கம்பல்சரி கைத்தொழில் உன்னை கற்றுக்கொள், கவலை இல்லை நீ நீ ஒத்துக்கொள்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே இருக்கு. சோ அந்த மாதிரி நம்மளுடைய துணிகளை நாமளே தைச்சுக்கிறதுக்கு டெய்லர் எந்த டெய்லரா தான் எல்லாருமே பிஸியா இருக்காங்க. எத்தனை டெய்லர் வந்தாலுமே நீங்களே வந்து கத்துக்கிட்டு உங்களுடைய துணியை உங்க பிள்ளைங்களுக்கு வேணுங்கிறத நீங்களே தைச்சு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். எந்த மாதிரி எல்லாம் கிளாஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க?
இப்ப ஏற்கனவே உங்களுக்கு பிளவுஸ் எல்லாம் தைக்க தெரியும், டவுட் இருக்கு, எனக்கு ஒரு பத்து நாள் மட்டும் கிளாஸ்க்கு வரணும்னாலும் நீங்க வரலாம். ஒரு பதினஞ்சு நாள் மட்டும் வர மாதிரி இருந்தா ஃபீஸ் அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்குவோம். இல்லை எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் பிளவுஸ் மட்டும் தான் போடுவேன், பிளவுஸ் மட்டும் கத்துக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸு, ஒரு மாசத்துலயே பிளவுஸ் கத்துட்டு போயிடலாம். நீ அப்படி கத்துட்டு போயிட்டு நிறைய பேர் தைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க வெளியே.
சுடிதார்.
சுடிதார் கத்துக்கிற மாதிரி இருந்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஓகே,
இல்லை எனக்கு ஒரு கோர்ஸா கத்துக்கணும் அப்படின்னா மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸு, மூணு மாசம் கோர்ஸ், சர்டிஃபிகேட் கோர்ஸ். இல்ல நம்மளது வந்து பாரத் வெக்கேஷனல் ட்ரைனிங் சென்டர் நம்மகிட்ட இருக்கு. நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து கத்துக்கிட்டீங்கன்னா நீங்க ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸ்க்கு முப்பதாயிரம் ரூபாய் ஃபீஸு, ஏழாயிரம் ரூபாய் வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸ். அந்த சர்டிஃபிகேட் வாங்குனீங்கன்னா கண்டிப்பா எம்ப்ளாய்மெண்ட்ல பதிவு பண்ணிக்கலாம். நல்லா அதுல நீங்க ஒரு காலேஜுக்கு ஒர்க் பண்ணலாம். அந்த அளவுக்கு நாங்க கோர்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாம இப்ப மே எக்ஸ்ட்ரா ஆரி ஒர்க்கு ரொம்ப மெயினா போயிட்டு இருக்கு. ப்ரோச்சர்ஸ் கிளாஸும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஆரி ஒர்க் கத்துக்கிறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஃபீஸு சர்டிஃபிகேட்டோட. யார் வேணாலும் வந்து கத்துக்கலாம். எங்கிட்ட கத்துட்டு எங்கிட்டயும் நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா நீங்க எங்கிட்ட வந்து கத்துட்டீங்கன்னா எங்கிட்டயும் ஒர்க் இருக்கு.
Super super.
இப்ப ப்ரோச்சர்ஸ் கிளாஸ் வந்து ரொம்ப நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, சொல்லி கொடுத்துட்டு.
ப்ரோச்சஸ்னா என்னது அது?
இப்ப டிஃப்ரெண்டா ஏற்கனவே தைச்சிருக்கிற பிளவுஸ்லயும் நம்ம உடனே டிசைன் பண்ணலாம்,
ம் ஏற்கனவே தைச்ச பிளவுஸ் மேல நீங்க டிசைன் பண்ணி தரீங்க, அதுக்கு பேர் தான் ப்ரோச்சஸ் தான்.
ஆ பண்ணி கொடுக்கலாம். இப்போ ப்ரௌச்சர்ஸ் இப்ப ரொம்ப அதிகமா மூவிங்ல அது இருக்கு. ஆரி ஒர்க்கும் ப்ரௌச்சர்ஸ் கிளாஸ்.
சூப்பர். ஓகே, இப்ப மேம் வந்து நிறைய அவங்கள பத்தின விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்கும், தெரிஞ்சவங்களும் இருப்பீங்க. எப்படி இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தெரியாதவங்க இருந்தா நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்கிறத நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது மேம் இன்னொரு ஆஃபர், எங்க யோகம் சேனல்ல இருந்து வராங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
சேனல் பார்த்துட்டு உங்கள்கிட்ட வருவாங்க, நிச்சயமா வருவாங்க.
ம்
ஏன்னா அவங்க மேமோட நம்பர் நம்ம வீடியோ கீழே போட்டுடலாம். நம்ம ஒரு ஆஃபர் கேட்டுக்கலாம் மேடம் கிட்ட. எங்க சேனல்ல இருந்து வரவங்களுக்கு எங்களுக்கு ஆஃபர் பண்ணித்தாங்க.
இப்போ எம்ப்ராய்டிங்னா ஸ்டார்டிங் ரேட்டே ஏழ்நூறுபா அந்த ரேஞ்சில் வாங்குறோன்னா நம்ம இதை நீங்க வீடியோ பார்த்துட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா யூடியூப் பார்த்துட்டு வந்தாங்கன்னா ஐநூறு ரூபாய்க்கு போட்டு தரலாம் கண்டிப்பா.
சொல்லுங்க.
இப்போ வந்து அட்வான்ஸா எம்ப்ராய்டிங் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். இத்தனால வந்து ஒரு நாள் டைம் கேட்டோம், இனிமேட்டு ஒன் ஹவர்ல போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு மிஷினரிஸ் வந்து வாங்கிட்டோம். இப்போ ஒரு மணி நேரத்துல கூட உங்களுக்கு எம்ப்ராய்டிங் போட்டு தர முடியும், லோகோ போட்டு தர முடியும். இப்போ ஒரு பொண்ணு மாப்பிள்ளைய வரையணும்னாலும் நம்மளால வரைய முடியும்.
ஓ அப்படியா,
ஆரி ஒர்க்லையும் போட்டுக்கலாம், மிஷின் எம்ப்ராய்டிங்லையும் உங்களையே வரைய முடியும். எப்படி கேட்டாலும் நாங்க ரெடி.
சூப்பர். மேம் வந்து நமக்கு பாத்தீங்கன்னா எழுநூறு ரூபாய வந்து ஐநூறு ரூபாய்க்கு பண்றேன்னு சொல்லியிருக்காங்க ஃபீஸ். அதே மாதிரி நீங்க எவ்வளவு பண்ணாலும் அதுல இருந்து மேம்கிட்ட கேட்டுக்கோங்க. சேனல்ல இருந்து வந்திருக்கேன், இந்த இன்டர்வியூ பார்த்து வந்தேன் அப்படின்னு சொல்லுங்க. வேணுன்றவங்க பயன்படுத்திக்கோங்க.
நம்ம வந்து ஸ்டாக் பாயிண்ட் வச்சிருக்கோம். ரூமி ஹேர்பல்ஸ்ல எல்லா ப்ராடக்ட்டும் நம்மகிட்ட கிடைக்கும். உங்களுக்கு உடம்புல என்ன பிரச்சனைனாலும் நம்மகிட்ட இருக்க ஹோல்சேல் ரேட்லேயே வாங்கிக்கலாம் எல்லா ப்ராடக்ட்டும். உங்களுக்கு ப்ரௌச்சர்ஸ் வந்து ஃபோனில் அமுச்சு விட்றோம். ரொம்ப மூவிங் அதிகமாக இருக்குது க்ளோண்டன் பல்படி. இது வந்து உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா. நம்ம இப்போ நம்மகிட்ட ஒரு நூறு கஸ்டமர் இருக்காங்க, அவங்களுக்கு ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். அவங்க வந்து இதை யூஸ் பண்ணிட்டு சொத்த பல்லு இருக்கிற பல்லு கூட எடுக்காம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் வாங்கி பயன்பெறுங்கள். உங்களுக்கு ஹேர் நல்லா க்ரோத் ஆகணும்னா அதுக்கு ஹேர் ஆயில் இருக்கு. அப்புறமேட்டு வெட்டிவேர் ஷாம்பு ரெகுலராக மூவிங் ஆகிட்டு இருக்கு. வாரம் வந்து உங்களுக்கு நாங்கள் ஒரு முந்நூறு பாட்டில் ஆட்டம் வெளியே அமுச்சுட்டு இருக்கோம். முடி கொட்டுறது நிற்கும், கண்டிப்பாக ரெகுலராக வாங்கி யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி மெக்னி ஆயிலும் அதே மாதிரி உங்களுக்கு பெயின் ஆயிலு ரெகுலராக வந்து எல்லா கடைக்கும் ஸ்டாக் பாயிண்ட் எடுத்திருக்கனால எல்லா கடைக்கும் நாங்கள் தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவையானவங்க வந்து நம்ம ஹோல்சேல் ரேட்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். ரூமி ஹெர்பல்ஸ் இல்லாமல் ரெகுலராக ரிச்சீஸ் ப்ராடக்ட்டும் நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கொரோனா டைம்ல அக்காய் பிளஸ்ன்ட்டு ஒரு மருந்து இருக்கு. அது வந்து ரெகுலராக கொடுத்ததுனால அவங்களுக்கு வந்து ஆக்சிஜன் அப்போ ரொம்ப தட்டுப்பாடு அதிகமாக இருக்கிறதுனால இந்த மருந்து குடிச்சு இது வரைக்கும் ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் உயிர் பழைச்சிருக்காங்க. நாங்கள் கொரோனா டைம்ல நேர்ல போய் அவங்களுக்கு கொடுத்து இப்போ நிறைய பேர் பயன்பெற்றிருக்காங்க. உங்களுக்கு தேவையானது வேணா நம்ம கிட்ட வந்து எல்லாமே ஹோல்சேல் ரேட்ல எல்லா ப்ராடக்ட்டும் இருக்கு. ரிச்சீஸ் ப்ராடக்ட்டும் வாங்கிக்கலாம், ருமி ஹெர்பல்ஸ் ப்ராடக்ட்டும் வாங்கிக்கலாம்.
ஓகே மேம், இவ்வளவு நேரம் நல்லா உங்க டைம் எல்லாம் பிஸி ஷெட்யூல்ல ஒதுக்கி எங்க சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு முக்கியமா நீங்க நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, நிறைய பேருக்கு தெரியாது. லாஸ்ட் ஒன் இயர்ல நீங்க பிளவுஸ் ஒன் ஹவர்ல கொடுப்பீங்கிறத சொல்லியிருக்கோம், என்னென்ன மெட்டீரியல்ஸ் கிடைக்குங்கிறத சொல்லியிருக்கீங்க, பியூட்டிஷியன் பண்றீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா இவ்வளவு டெப்டா சொல்லல, அந்த பியூட்டிஷியனுக்கு உண்டான பொருள்கள் எல்லாம் இங்க கிடைக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
கிடைக்கும். ஆமா, அந்த காம்படிஷனுக்கு கிடைக்க வேண்டிய அந்த குழந்தைங்களுக்கு உண்டான எல்லா விஷயத்துக்கும் நம்மகிட்ட ட்ரெஸ் வாடகைக்கு கிடைக்கும்.
ஓகே, இவ்வளவு
நம்மளே மேக்கப்பும் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஒரு இரநூறு பேர் வந்தாலும் அவங்களுக்கு கிருஷ்ணன் வேஷம் போடுறதுக்கு, அல்லது இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு வருது இல்லைங்களா, அதுக்கு தலைவர்கள் வேடங்கள் ட்ரெஸ் ஃபுல்லாக நம்மகிட்ட இருக்கு. நீங்க வாடகைக்கு எடுத்துக்கலாம். எங்ககிட்ட வந்தீங்கன்னா நாங்கள் மேக்கப்பும் பண்ணி விடுவோம்.
Super super
இப்போ நீங்க ஒரு ஐநூறுரூவா வெளியெல்லாம் ஆயிரம் ரூபா வாங்குறாங்கன்னா நம்ம கிட்ட நீங்க சேனல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா, யூடியூப் சேனல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா மட்டும் நான் வாங்கிக்கிறேன் கண்டிப்பா.
சூப்பர் சூப்பர். இது நல்ல ஒரு ஆஃபர், யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே மேம், இவ்வளவு நேரம் எங்க சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரியே நிறைய விஷயம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, அதை எங்களுக்கு சொன்னதுக்கு இன்னும் ரொம்ப இன்னொரு நன்றி.
நன்றி, thank you ma'am.
Thank you, thank you so much. மேலும் வேறு ஒரு பதிவோடு உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வசந்தி. நன்றி.